இளைய தளபதி விஜய், தல அஜித் இவங்க இரண்டு பேரும் தான் இன்றைய நிலைமைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வசூல் சக்கரவர்த்தியாக இருக்காங்க. இவங்களோட சமீபகால படங்கள் அனைத்தும் நூறு கோடி வசூல் என்பதை எளிதாக கடந்து வருது. இதற்கு முக்கிய காரணம் இவர்களோட ரசிகர்கள் தான். இவர்களின் படம் எப்பொழுது திரைக்கு வரும் என்று பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களது புதிய படத்தோட டீசர், சாங்ஸ், ட்ரைலர் இவங்களை பற்றின செய்தி எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைப்பதில் இவங்களோட ரசிகர்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது. இந்நிலையில் A K fifty seven, Vijay sixty one ஆகிய படங்களின் ஷூட்டிங் சென்னையில் ஒரே இடத்துல நடக்க உள்ளதாக ஒரு செய்தி வந்திருக்கு. இதன் காரணமாக தல தளபதி மீண்டும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நேரடியாக சந்தித்து கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பு அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் கடைசியாக சந்தித்து கொண்டது மங்காத்தா வேலாயுதம் படத்தின் போது தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.